Hi friends, welcome to Gomu's lifestyle. அதிக காசு கொடுத்து விலையுயர்ந்த லிக்விடெல்லாம் வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டு பாத்ரூம் டாய்லெட்டை க்ளீன் பண்ணினாலும் க்ளீனாக இல்லையா? அப்போ இந்த பொருள் இருந்தாலே போதுங்க, உங்கள் வீட்டு பாத்ரூம் டாய்லெட்டு நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். இன்றைக்கான இந்த க்ளீனிங் டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கூடவே அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸுகளும் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃபஸ்ட்டு டிப்பு, சாம்பார் வைக்கும்போது துவரம்பருப்பு சேர்த்து நம்ம வந்து சாம்பார் வைப்போம். அந்த மாதிரி துவரம்பருப்பு சேர்த்து சாம்பார் வைக்கும்போது என்ன தான் வந்து நம்ம காயெல்லாம் போட்டு சாம்பார் வச்சாலுமே சாம்பார் வந்து திக்காக இருக்காது, கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். மாதத்துக்கு ஒரு முறை மளிகை ஜாமான் வாங்கி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். இந்த மாதிரி துவரம்பருப்பு வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்க பாக்ஸில் ஒரு கிளாஸ் வந்து பாசிப்பருப்பு சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சு நீங்கள் சாம்பார் வச்சு பாருங்கள். சாம்பார் வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாம்பார் நல்லா திக்காகவும் இருக்கும். பாசிப்பருப்பை துவரம்பருப்போடு சேர்த்துட்டு நல்லா குலுக்கி வச்சுட்டிங்கன்னா நமக்கு தேவைப்படும் போது சாம்பார் வச்சுக்கலாம். அந்த மாதிரி எனக்கு மொத்தமாக வந்து போட்டு வைக்க பிடிக்கலை அப்படின்னா நம்ம சாம்பார் வைக்கும்போது அந்த துவரம்பருப்பு கூட ரெண்டு ஸ்பூன் வந்து பாசிப்பருப்பு சேர்த்து நீங்கள் வந்து சாம்பார் வச்சு பாருங்கள். சாம்பார் நல்லா திக்காகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழம்பும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சுவிட்ச் போர்டு வந்து சுவரில் வந்து மேலேயும் இருக்கும். சில வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து தரையோடையும் சுவிட்ச் போர்டு இருக்கும். அந்த மாதிரி தரையோட சுவிட்ச் போர்டு இருந்துச்சுது அப்படின்னா அவங்க வீட்டில் சின்ன குழந்தைங்கள்லாம் இருந்தாங்க அப்படின்னா அதில் கொண்டு போய் கையை வச்சுருவாங்க. நமக்கு பயமாக இருக்கும். ரொம்ப வந்து குழந்தைங்கள கேர்ஃபுல்லாக வந்து பார்த்துக்கணும். அந்த மாதிரி கீழே வந்து சுவிட்ச் போர்டு இருந்துச்சுது அப்படின்னா இந்த மாதிரி செலோடாப் எடுத்துக்கோங்க. பெரிய செலோடாப்பாக சுவிட்ச் போர்டில் பிளக்கு சொருகிற இடத்துல வந்து இந்த மாதிரி வந்து செலோடாப்பை ஒட்டி வச்சுட்டீங்க அப்படின்னா குழந்தைங்க கையை கொண்டு வச்சாலும் ஒன்றும் ஆகாது. நம்ம பயப்பட வேண்டிய தேவையும் இல்லை. குழந்தைங்க இருக்கிற வீட்டில் இந்த மாதிரி சுவிட்ச் போர்டு கீழே இருந்ததுன்னா இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். வேப்பெண்ணெய் எடுத்திருக்கேன். இதை ஒரு சின்ன பவுலில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டால் போதும். ஊதுபத்தி ரெண்டு எடுத்துருக்கிறேன். இந்த ஊதுபத்தியில் இந்த வேப்பெண்ணெயை நல்லா வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். ரெண்டு ஊதுபத்திலையும் கொஞ்சம் நிறையாவே வந்து நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்குவோம். இது எதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா வீட்டில் வந்து இப்போம்லாம் கொசு வந்து அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி கொசு அதிகமாக இருந்துச்சுது அப்படின்னா ஈவினிங் இந்த ஊதுபத்தியை நீங்கள் பற்ற வச்சிங்க அப்படின்னா ஊதுபத்தியில் வேப்பெண்ணெய் அப்ளை பண்ணியிருக்கிறதுனால அந்த வேப்பெண்ணெய் நெடி வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இதனால் ஒரு கொசு கூட வீட்டு பக்கம் வரவே வராது. பல்லிக்குமே இந்த வாடை வந்து பிடிக்காது. பல்லியுமே வீட்டுக்கு வராது. இந்த மாதிரி பற்ற வச்சுட்டு நம்ம வீட்டு ஹாலில் வாசலில் அந்த மாதிரி வச்சிட்டோம் அப்படின்னா கொசு வரவே வராது. இதை வந்து வைக்கிறதுக்கு நம்ம பூஜை ரூமில் வந்து ஊதுபத்தி ஸ்டாண்டெல்லாம் வச்சுருப்போம். அதெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம ஹாலுக்கு அங்கெல்லாம் கொண்டு போய் வைக்க முடியாது. இந்த மாதிரி ஒரு கிளிப்பு இருந்தாலே போதும், துணிக்கு மாற்ற கிளிப்பு. இதில் இந்த மாதிரி ஊதுபத்தியை மாற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா எங்கெல்லாம் கொசு அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல இந்த ஊதுபத்தியை கொண்டு போய் வச்சுக்கலாம். இதுக்காக ஊதுபத்தி ஸ்டாண்டெல்லாம் தேவையே இல்லை, கிளிப்பு இருந்தாலே போதும். உங்கள் வீட்டில் ஒரு கொசு பல்லி எதுவுமே வராதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க.
செவுரு ஓரங்களில் பார்த்திங்கன்னா எறும்பு வந்து நிறையா போய்கிட்டே இருக்கும். அந்த எறும்பு வந்து வரக்கூடாது அப்படின்னா இந்த டிப்பை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து முகத்தில் போடுற பவுட்ரு தான் எடுத்திருக்கேன். எக்ஸ்பைரியான பவுட்ரு இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செவுரு ஓரமாக கொஞ்சமாக தூவி விட்டுட்டு கையை வச்சு தேய்ச்சி விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த பவுடரோட வாடைக்கு ஒரு எறும்பு கூட வரவே வராதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எறும்பு எங்கெல்லாம் இருக்குதோ அந்த இடத்துல இந்த மாதிரி பவுடரை மட்டும் கொஞ்சமாக தூவி விட்டுட்டாலே போதும், எறும்பு வரவே வராது. பாத்ரூம் டாய்லெட் க்ளீன் பண்ணுறதுக்காக அதிகமாக காசு கொடுத்து விலையுயர்ந்த லிக்விடெல்லாம் வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணுவோம். என்ன தான் நம்ம யூஸ் பண்ணாலுமே தேய்ச்சி கழுவுனா கூட அதில் இருக்கிற அந்த விடாப்பிடியான உப்புக்கரை இதெல்லாம் போகவே போகாது. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு பாத்ரூம் டாய்லெட்டை எப்படி பளிச்சுன்னு க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு சிரட்டை எடுத்திருக்கேன். இதில் மூணு ஸ்பூன் வந்து சோப்பு பவுட்ரு, துணிக்கு போடுற சோப்பு பவுட்ரு எடுத்திருக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் பொடி உப்பு சேர்த்துருக்கிறேன். சோப்பு பவுடருக்கு பதில் துணிக்கு போடுற லிக்விடு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பாத்திரம் தேய்க்கிற லிக்விடு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நல்ல ஒரு மணம் வர்றதுக்காக ஒரு ஸ்பூன் வந்து கம்ஃபர்ட் வந்து சேர்த்துருக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். ஒரு பேஸ்ட்டு மாதிரி நமக்கு கிடைக்கும். சோப்பு பவுட்ரு சேர்த்துருக்கிறதுனால பாத்ரூமில் இருக்கிற அந்த விடாப்பிடியான அழுக்கு இதெல்லாம் வந்து நமக்கு நல்லாவே க்ளீன் பண்ணி கொடுக்கும். உப்பு வந்து ரொம்பவே வந்து அதில் இருக்கிற உப்பு கரையை எடுக்கிறதுக்கும் அழுக்கு கரையை எடுக்கிறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கம்ஃபர்ட் வந்து சேர்த்துருக்கிறதுனால பாத்ரூம் வந்து நம்ம க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நல்ல ஒரு மணமாகவே இருக்கும். இப்போ என்னோடய பாத்ரூமை நான் காட்டிக்கிறேன். ரொம்பவே வந்து அழுக்கு படிஞ்சு போய் இருக்குது. டாய்லெட்டுக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா பாசி படிஞ்சு போய் இருக்குது. இந்த ஒரு பேஸ்ட்டு மட்டும் இருந்தாலே போதும், பாத்ரூம் வந்து நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். இப்போ இந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டை வந்து எல்லா பக்கமும் இந்த மாதிரி வந்து கொஞ்சமாக வந்து தூவி விட்டுக்கலாம். தூவி விட்டுட்டு இந்த மாதிரி ப்ரஷ் எடுத்திருக்கேன். வச்சு வந்து லேசாக வந்து தேய்ச்சி எடுத்தாலே போதும். ரொம்ப வந்து விடாப்பிடியான உப்புக்கரை இருந்துச்சுது அப்படின்னா கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தேய்ச்சி எடுங்க. நான் வந்து உடனே தான் வந்து தேய்க்கிறேன். இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்தோம் அப்படின்னா அதில் இருக்க விடாப்பிடியான உப்புக்கரை அழுக்கு கரை படிஞ்சு போய் இருந்தால் கூட நல்லாவே வந்து க்ளீன் பண்ணி எடுக்கும். இதுக்காக நம்ம விலையுயர்ந்த லிக்விடெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணணும்னு தேவையே இல்லை. நம்மளோட காசு தான் வந்து வீணாகும். இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரெடி பண்ணி க்ளீன் பண்ணும்போது பாத்ரூம் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். கடையில் வாங்குகிற லிக்விடெலாம் வந்து எல்லாருக்கும் வந்து ஒத்துக்காது. வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு மூச்சு திணறல் கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணாமல் நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு இந்த மாதிரி பாத்ரூமை க்ளீன் பண்ணணும் அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். நான் தேய்ச்சி விட்டுட்டேன். தண்ணி ஊற்றிட்டு காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ நல்லா க்ளீன் ஆயிருச்சுதுன்னு. ஃபஸ்ட்டு ரொம்ப அழுக்கு படிஞ்சு போய் இருந்தது, இப்போ நல்லா பளிச்சுன்னு ஆயிருச்சுது. இந்த மாதிரி நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பேஸ்ட்டை வச்சு விடாப்பிடியான உப்பு கரை படிஞ்ச பாத்ரூம் பக்கெட்டையும் க்ளீன் பண்ணணும்னா நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். பாத்ரூமை கழுவி எடுத்துட்டேன். இப்போ நான் காட்டுறேன். ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி பாத்ரூம் எப்படி இருந்தது, க்ளீன் பண்ணதுக்கு அப்புறம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ இந்த பைப்பையும் நம்ம வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஊற்றி அப்ளை பண்ணிவிட்டு நான் வந்து உடனே தான் வந்து தேய்க்கிறேன். இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் எடுத்துருக்கிறேன். இதை வச்சு லைட்டாலே தேய்ச்சாலே போதும். நான் ஃபஸ்ட்டு வந்து பைப்பை உங்ககிட்ட காட்டியிருப்பேன் எப்படி இருக்குதுன்னு. இப்போ பாருங்கள், பைப்பு நல்லா சைனிங்காக பளிச்சுன்னு ஆயிருச்சுது. உங்கள் வீட்டு பைப்லையும் விடாப்பிடியான உப்பு கரை அழுக்கு கரை இருந்ததுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். எங்கள் வீட்டு டாய்லெட்டில் உள்ளே வந்து பாசிக்கரை வந்து படிஞ்சு போய் இருந்தது. இப்போ இந்த லிக்விடை வந்து சேர்த்துட்டு இப்போ நான் உடனே தான் தேய்க்கிறேன். இந்த மாதிரி லைட்டாக நம்ம தேய்ச்சி விட்டாலே போதும், அதுக்குள்ளே இருக்கிற பாசிக்கரை, அழுக்குக்கரை, விடாப்பிடியான உப்புக்கரை இது எல்லாமே போயிடும். நான் வந்து க்ளீன் பண்ணிவிட்டேன். இப்போ தண்ணி ஊற்றி நான் கழுகிட்டு காத்துட்டேன். ஃபஸ்ட்டு டாய்லெட்டு எப்படி பாசிக்கரையாக இருந்தது, இப்போ பாருங்கள் அந்த பாசிக்கரையே தெரியலை, அந்தளவுக்கு நல்லா பளிச்சுன்னு ஆயிருச்சுது. அதேமாதிரி சுவரில் இருக்கிற டைல்ஸ்லையும் இந்த பேஸ்ட்டை வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா செவுரில் உள்ள அந்த டைல்ஸில் இருக்கிற விடாப்பிடியான அழுக்கு கரை, உப்பு கரை இது எல்லாமே போயிடும். பாத்ரூம் டாய்லெட் க்ளீன் பண்ணுறதுக்காக கடையிலேருந்து அதிகமாக விலை கொடுத்து கெமிக்கல் கலந்த லிக்விடெல்லாம் வாங்கி க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு டாய்லெட் பாத்ரூமை ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து க்ளீன் பண்ணதுக்கப்புறம் பாத்ரூம் டாய்லெட் எப்படி இருக்குதுன்னு நல்லா பளிச்சுன்னு பள பளான்னு இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டு டாய்லெட் பாத்ரூமை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள். சிங்கையும் இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணிவிட்டு இந்த லிக்விடை வச்சு நம்ம தேய்ச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா எவ்வளோ விடாப்பிடியான அந்த அழுக்கு கரை, மஞ்சக்கரை இருந்தாலுமே நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்காக வந்து நீங்கள் கடையிலலாம் வந்து லிக்விடெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணணும் தேவையே இல்லை. அது வந்து எல்லாருக்கும் ஒத்துக்கவும் செய்யாது. இந்த மாதிரி க்ளீனிங் டிப்ஸ்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கான இந்த டிப்பு வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.